Anamika Bhavana Saradha வீட்டுக்கு வந்த மருமகள்கள். ஆரம்பத்துல ரெண்டு பேருக்குமே ஆகாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நீ பெருசா இல்ல நான் பெருசான்னு போட்டி போட்டு சண்டை போடுவாங்க. ரெண்டு மருமகள்களையும் சமாதானப்படுத்த முடியாம சாரதாவுக்கு தலைவலியே வந்துடும். அதனால சாரதா போய் தெரு குழாய் அடியில உட்காந்துப்பாங்க. அத பாக்குற ஊர் மக்கள், தண்ணிய இப்படி வேஸ்ட் பண்ணலாமா சாரதா? தண்ணிங்கிறது நமக்கு பிரதானமான பொருட்கள்ல ஒண்ணு. அதை இப்படி வீணாக்கறது உனக்கே நல்லா இருக்கான்னு கேப்பாங்க. சாரதா அங்கேயே நிம்மதி இல்லாம எழுந்திருச்சு அப்படியே நிலம் பக்கம் போவாங்க. வீட்ல அனாமிகா பாவனா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கத்திக்கிட்டு இருக்கும்போது பாவனாவோட செல்போன் அடிச்சுது. பாவனா போனை பார்த்தா. ஹஸ்பண்ட் காலிங்னு வந்துச்சு. ஒன்னும் புரியாம, அக்கா வயல்ல இருந்து உங்க கொழுந்தனார் தான் ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொன்னதும் அனாமிகா எதுவும் பேசாம அமைதியா கிச்சனுக்குள்ள போயிட்டா. பாவனா போன் எடுத்து பேசினா. ஆ சொல்லுங்க, எனக்கு கேக்குது அப்படின்னு சொன்னா. நிலத்துக்கிட்ட நின்னுட்டு இருந்த வினோத் போன்ல,
பாவனா, மத்தியானம் ஆச்சு, இன்னும் மதிய சாப்பாடு வரல.
சாப்பாடு ஆயிடுச்சுங்க, குழம்பு அக்கா பண்ணிட்டு இருக்கா, முடிஞ்சதும் கொண்டு வந்துடுறேன்.
ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இங்க சாப்பிடணுங்கிற விஷயத்த மறந்துட்டீங்களா?
அப்படி இல்லைங்க, அக்கா கிச்சன்ல பிஸியா சமைச்சிட்டு இருக்கா, நான் வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன். குழம்பு ஆனதும் கொண்டு வந்துடுறேன்.
அரை மணி நேரத்துல சாப்பாடை எடுத்துக்கிட்டு நீ இங்க வந்தாகணும். இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அரை மணி நேரத்துல சாப்பாடு எடுத்துக்கிட்டு உங்க எதிர்ல வந்து நிப்பேன். அது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருங்க அப்படின்னு பாவனா போனை கட் பண்ணினா. இப்போ அக்கா கிட்ட போய் கெஞ்சணுமே அப்படின்னு கிச்சனுக்குள்ள வந்தா. அனாமிகா சமைக்காம கேஸ் அடுப்புக்கு பக்கத்துல மௌனமா நின்னுக்கிட்டு இருந்தா. அக்கா என்ன மன்னிச்சிருக்கா. நீ கூட என்ன மன்னிச்சிருடி. நான் எதுக்காக உன்ன மன்னிக்கணும்? உன் புருஷனுக்கு பிடிச்ச பாவக்கா குழம்பு அடி புடிச்சிடுச்சுடி அப்படின்னு அனாமிகா சொன்னதும் பாவனா மயங்கி விழுந்துட்டா. அனாமிகா பயந்துகிட்டே தண்ணி எடுத்து முகத்துல தெளிச்சா. பாவனா எழுந்திருச்சு உட்கார்ந்தா.
குழம்பு அடி பிடிச்சிருச்சாம், அவருக்கு பசிக்குது பசிக்குதுன்னு அங்க இருந்து ஃபோன் பண்ணி கத்திக்கிட்டு இருக்காரு. அரை மணி நேரத்துல சாப்பாடை கொண்டு வரலன்னா என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு வார்னிங் கொடுத்தாரு.
இதெல்லாம் நான் வேணும்னே ஒன்னும் செய்யலையேடி. அடுப்புல குழம்பு போட்ட விஷயத்த அப்படியே மறந்துட்டு சிங்க்ல இருந்த பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருந்தேன்.
ஐயோ அக்கா, அவர் இப்ப ஃபோன் பண்ணா என்ன சொல்றது?
இப்ப எதுவும் சொல்லாதடி. சுட சுட சாப்பாடுல எலுமிச்ச ஊறுகாய் நல்லா இருக்கும். அத போட்டு கலந்து எடுத்துக்கிட்டு நிலத்துக்கு நீ போயிடு. ஒருவேளை அவர் ஏதாவது கேட்டா ஒன்னும் தெரியாத மாதிரி, ஐயையோ இதையா கொடுத்தாங்க, எனக்கு தெரியாதுங்க, அக்கா சாப்பாடு டப்பாவை கொண்டு வந்து கொடுத்தா, பசின்னு சொன்னீங்களேன்னு நான் வேகமா கொண்டு வந்து கொடுத்துட்டேங்கன்னு சொல்லு
அப்படின்னு அனாமிகா சொன்னதும்
பாவனா நிம்மதி பெருமூச்சு விட்டா. சாப்பாடு டப்பாவை எடுத்துக்கிட்டு அனாமிகா நிலத்துக்கு போனா. இப்படியே நாட்கள் போச்சு.
நிறைய சண்டைகள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்க்கறதுக்கு காரணமாச்சு. குளிர்காலம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து வீட்ல பிரச்சனையும் அதிகமாச்சு. வேலைக்கு போன வினோத்துக்கும் ரமேஷுக்கும் வேலை இல்ல. அரிசி பருப்பெல்லாம் கடனா வாங்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க அவங்க. ஒரு நாள் ராத்திரி குளிர் அதிகமாகி தூங்கவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. தூங்காம உட்கார்ந்திருந்தாங்க. அக்கா, நம்ம இப்படியே உட்கார்ந்திருந்தா என்னக்கா பண்றது? ஏதாவது செய்யணும். அனாமிகா கொஞ்ச நேரம் மௌனமாவே இருந்தா. சாப்பிடும்போது அத்தை சொன்ன வார்த்தை உனக்கு ஞாபகம் இருக்கா? இருக்குக்கா. இந்த குளிர்ல சுட சுட ஏதாவது செஞ்சு வித்தா ஒவ்வொருத்தவங்களும் வாங்குவாங்கன்னு சொன்னாங்க. அப்படின்னா நீ அத்தை சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருக்கியாக்கா? ஆமாடி, அத்தை சொன்ன மாதிரி நம்மளும் ஏதாவது சுட சுட வியாபாரம் பண்ணலாம். அப்ப நல்லா இருக்கும்னு தோணுது. இன்ஸ்டால பார்த்த மட்டன் பாயா சூப் பானிபூரிய விக்கலாமா? ஆஹா சூப்பர்! இன்ஸ்டாவ சும்மா நோண்டிக்கிட்டு இருக்கியேன்னு கோவம் வந்துச்சு. ஆனா இப்போ அதுலயே சூப்பர் ஐடியா மாட்டிருக்கு. என்னக்கா நீ அப்படின்னு அனாமிகாவை பார்த்து சொன்னா பாவனா. அனாமிகா கிண்டலுக்குன்னு சொல்லி சிரிச்சா. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் அவங்க வாழ்க்கையையே மாத்துச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவும் பாவனாவும் மட்டன் கடைக்கு காலையிலே போய் பாயாக்கு தேவையானதையெல்லாம் கடனா வாங்கிக்கிட்டு வந்தாங்க. மசாலாவெல்லாம் வீட்லயே அரைச்சாங்க. இந்த மருமகள்கள் என்ன பண்றாங்கன்னு சாரதாக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மருமகள்கள் மட்டன் பாயாவ சமைச்சாங்க. அதுல இருந்து வந்த வாசனை எல்லா இடத்துலயும் பரவுச்சு. வீட்ல இருக்க எல்லாரோட வாயிலையும் ஜொல்லு ஊத்திக்கிட்டு இருந்தது. அத பார்த்து மருமகள்கள் சிரிச்சாங்க. ஏய், எல்லாருக்கும் மட்டன் பாயா சூப்ப கொண்டு போய் கொடு. ஆ சரிக்கா அப்படின்னு சொன்னா பாவனா. அத்த, மாமா, நானும் பாவனாவும் சேர்ந்து மட்டன் பாயா சூப் பானிபூரி விக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம். ரொம்ப நல்ல யோசனைதாம்மா அது.
இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கறத பாக்கும்போதே சந்தோஷமா இருக்கு. ஆமா அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கறத பாக்கும்போது ரொம்ப திருப்தியா இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாவனா எல்லாருக்கும் மட்டன் பாயாவை கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாரும் அதை ஊதி ஊதி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அன்னைக்கு சாயந்தரமே மட்டன் பாயா சூப் பானிபூரிய விக்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. ரோட்ல ஒரு நல்ல இடமா பார்த்து கடைய போட்டாங்க. பாவனா மைக்க பிடிச்சுக்கிட்டு, வாங்கய்யா வாங்க, இந்த குளிர்காலத்துல சுட சுட mutton paya soup panipuri. Mutton paya சூப்ப குடிச்சிங்கன்னா குளிர் பறந்து போயிடும். உடம்புல இருக்க எலும்புக்கு வலுவு, சூப்பரா தூக்கம் வரும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டோ டிரைவர் வந்தாரு.
என்னம்மா இது?
மட்டன் பாயா சூப் பானிபூரிங்க.
அப்படியா? அப்போ ஒன்னு குடுங்க.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகா panipuri வைக்க ஆரம்பிச்சா. அவரு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு panipuri ய வாயில வச்சதும்,
அம்மா, இது panipuri இல்ல, இந்த குளிர கட்டுப்படுத்துற டானிக்.
அப்படின்னு வயிறார சாப்பிட்டாரு. வீட்டுக்கு கூட பார்சல் வாங்கிட்டு போனாரு. பாவனா கிட்ட சாப்பிட்டதுக்கு பணத்தையும் கொடுத்தாரு. அண்ணா, எங்களோட பாயா சூப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதில்ல? உண்மைய சொல்லுங்க.
ரொம்ப புடிச்சிருந்ததுமா, அதனால தான் நான் வீட்டுக்கும் பார்சல் வாங்கிட்டு போறேன்.
அப்படின்னா எங்களுக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
நாலு பேர்கிட்ட போய் உங்க கடைய பத்தி சொல்லணும், அதானம்மா?
ஆமாங்க.
கண்டிப்பா சொல்றேம்மா, மறக்காம எல்லார்கிட்டயும் சொல்றேன். நல்லத நாலு பேர்கிட்ட சொல்லணும்னு என் பாட்டியம்மா சொல்லிருக்கறாங்க. அதனால நான் சாப்பிட்ட இந்த ருசியான panipuri ய பத்தி நாலு பேருக்கு கண்டிப்பா சொல்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரர் அங்கிருந்து போயிட்டாரு. அத கேட்டதும் ரெண்டு மருமகள்களும் சந்தோஷப்பட்டாங்க. அக்கா, இந்த வியாபாரத்துல நம்ம கண்டிப்பா வெற்றி அடைவோம்னு தோணிக்கிட்டே இருக்குக்கா. எனக்கும் தான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க இன்னொருத்தர் வந்தாரு. அவரும் panipuri கேட்டாரு. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டுக்கும் பார்சல் வாங்கிக்கிட்டு போனாரு. நாட்கள் இப்படியே போக போக ஊர் மக்கள் எல்லாரும் அங்க வந்தாங்க. பெரியவங்க பாயாக்காக, குழந்தைங்க பூரிக்காக, இளைஞர்கள் புதுசா எதையாவது ட்ரை பண்ணணுங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இதனால மருமகள்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் பாயாவுல உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அக்கா, நான் தான் சொன்னேன்ல பாயால உப்பு அதிகம்னு, எதுக்கு அவ்ளோ போட்ட? நான் எங்கடி போட்டேன்? நான் உப்பே போடலையே. நீ போடாம வேற யார் போடுவா? அத்தை மாமாவா? நம்ம புருஷங்க சமையலறை பக்கம் வரவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்படின்னு பாவனா சொல்ல சொல்ல அனாமிகாவுக்கு கோவமும் வந்துருச்சு. ரெண்டு பேரும் திட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி முன்னாடி ஒரு சின்ன தகராறே நடந்துச்சு. கஸ்டமர்ஸ் எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க. அனாமிகா அழ ஆரம்பிச்சிட்டா. நம்ம ஏழ்மைய விட நம்ம சண்டை ரொம்ப பெருசாக்கா அப்படின்னு பாவனா சொன்னா. அத கேட்டுட்டு இது நியாயம்னு தோணுச்சு அனாமிகாக்கு. பாவனா அனாமிகாவோட கைய பிடிச்சுக்கிட்டா. என்ன மன்னிச்சிருக்கா, இந்த வண்டி நம்ம ரெண்டு பேரோட இது. ஏதாவது தப்பு நடந்தா ரெண்டு பேரும் பொறுப்பேத்துக்கணும். நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து வியாபாரத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்னையில இருந்து பாவனா ருசிய பாத்துக்கிட்டு இருந்தா. அனாமிகா கஸ்டமர்ஸ கவனிச்சுக்கிட்டு இருந்தா. வியாபாரம் நல்லபடியா நடந்தது. குளிர் நாள் முழுக்க அவங்க வண்டிய சுத்தி ஒரே மக்கள். நல்லா சம்பாரிச்சாங்க. ஒரு நாள் சாரதா அவங்க கடைக்கு வந்து மட்டன் பாயா சூப் panipuri ய ருசி பார்த்தாங்க. எப்படி இருக்கு அத்த?
இதுல இருக்கிற மசாலா இல்லம்மா, உங்க மனசு தான் இவ்ளோ ருசிய குடுக்குது. குளிர்காலம்னா குளிர் மட்டும் கிடையாது, அது மனுஷங்க எல்லாரையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு காலம்னு சொல்லலாம். இந்த காலத்துல நீங்க பண்ணிட்டு இருக்க இந்த வியாபாரம் வெறும் வியாபாரம் மட்டும் கிடையாது. உங்க ரெண்டு பேரோடைய நம்பிக்கை, நம்ம குடும்பத்து மேல உங்களுக்கு இருக்க மரியாதை. நம்ம எல்லாரும் இப்படியே இருந்தா அதுதான் நம்ம பலம் அப்படின்னு சாரதா சொன்னதும் அங்க இருந்த கஸ்டமர்ஸ் எல்லாரும் கைய தட்டினாங்க. சாரதா, அனாமிகா, பாவனா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி குளிர்காலத்துல ரெண்டு மருமகள்களும் ஆரம்பிச்ச மட்டன் பாயா சூப் பானிபூரி வியாபாரம் அந்த குடும்பத்துல சந்தோஷத்தை கொண்டு வந்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.